நம்ம தமிழ் சீசனில் இந்த ரெட் கார்டை காட்டினாலும் காட்டினாங்க. சுச்சுச்சோ. ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி சின்னதாக ஒரு டவுட்லாம் கிடையாதுங்க, நம்ம ரொம்ப பிக் டவுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன பிக் டவுட்டுன்னு பார்க்குறீங்களா? நம்ம பிக் பாஸை பற்றி தாங்க. நிறைய ரீல்ஸ் பார்த்தாச்சு, சப்போர்ட் பண்ணுங்கள், அப்புறம் என்ன ஹியூமனிட்டி பாதிக்கப்படுது, அப்புறம் வந்து வல்காரிட்டியாக பண்ணுறாங்க, அது இது நிறையா, சரிங்களா, நிறைய பேசிட்டாங்க நிறைய இன்ஃப்ளூயன்சஸ். அண்ட் வந்து நிறைய பேர் பார்த்தா கேக் வெட்டியில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அங்கே ரெட் கார்டு அப்படி காட்டுறாங்க, இங்கே அப்படியே கேக் வெட்டுறாங்க. வெக்கமாக இல்லை? அவங்க ரெண்டு பேரும் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த பொண்ணை வந்து எட்டி உதைக்கிறது, இல்லை வந்து அந்த ட்ரிகர் வந்து யாருமே பண்ணலை, அதை அவங்க பண்ணினது ரொம்ப ரொம்ப தப்பு தான். ரெட் கார்டு கொடுங்க, க்ரீன் கார்டு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்து அவங்க சொல்லி அதை மென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் இன்டிமேசியாக இருந்தீங்க, அதெல்லாம் பெருசாக நாங்கள் வந்து அதை வந்து கண்டுக்கல, இது வந்து ஹியூமனிட்டிக்கு எதிரானது அப்படின்னு. உள்ளே இருக்க நீங்கள் யாருமே வந்து சப்போர்ட்டிவாக நிற்கலை, நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கலை, அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குடுமி பிடி சண்டை போட்டு தரதரன்னு வெளியே இழுத்து கமருதீனை தள்ளி இருந்தாங்கன்னா கரெக்டுன்னு நினச்சிருப்பீங்களோ? நீங்கள் ஏன் வந்து அவ்வளோ க்ரூ இருக்கீங்க, அவ்வளோ டீம் மெம்பர்ஸ் இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் ஹியூமனிட்டியை காப்பாற்றுறதுன்னா உடனே அப்போவே வந்து பிக் பாஸ் தூங்கிட்டீங்களா பிக் பாஸ், உடனே ஒரு சவுண்டை கொடுக்க வேண்டியதானே, இந்த மாதிரி பேசாதீங்க, இது வந்து அஃபென்ஸு, இல்லை வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணதுனால நாங்கள் வந்து உங்களை வந்து இந்த கேம் விட்டு இது பண்ணுறோம், அதெல்லாம் உடனே எடுக்க வேண்டியதானே. சும்மா இங்கே வேலை வெட்டி இல்லாமல் நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம், எங்களை மாதிரி நார்மல் பீப்புள் எங்களை எமோஷ்னலாக அப்படியே வந்து ஒரு மாதிரி டார்கெட் பண்ணி எல்லா டார்ச்சரையும் எங்கள் மண்டைக்குள்ளே புகுத்தி கொஞ்ச நேரம் டிவி பார்க்க வரோம், அது பொறுக்கலை. எல்லா ப்ரெஷரையும் நம்ம மேலே போட்டு விட்டுறாங்க. நம்ம என்னமோ அப்படியே கொடி பிடிச்சி போராடி ஐயோ அம்மான்னு அப்படியே பயங்கரமாக ஏதோ ஏதோ எமோஷ்னல் பண்ணி வீடியோ போட்டு சப்போர்ட் ஃபார் இவங்க இவங்க சப்போர்ட் ஃபார் அவங்க அப்படி இப்படின்னு நமக்குள்ளே அப்படியே பயங்கரமாக ஏதோ பண்ணிக்கிறோம். வெக்கமாக இல்லையா? ரெட் கார்டு கொடுக்க வேண்டியது இவங்க ரெண்டு பேத்துக்கும் கிடையாது. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் இந்த ஷோவை ரன் பண்ணி கொண்டு போகிறீங்கல்ல, இந்த பிக் பாஸுக்கு தான் கொடுக்கணும். ரெட் கார்டு கொடுக்கணுன்னா இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் கொடுத்து வெளியே தள்ளி விடணும். அதுக்கு யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கிற மாதிரி தெரில. இது வந்து எவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு பிஸ்னஸாக இதை பண்ணிகிட்ருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் அதை வந்து ஓப்பனாக ஒரு ஸ்டெப் எடுக்கணும், இதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த இது யாருக்கும் தோன்றது கிடையாது. இந்த ரியல் வேர்ல்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்கும் துப்பு கிடையாது. இந்த பிரச்சனையை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. ஏன்னா பேசுனா நம்மளை மாதிரி இளிச்சவாய் நாய்க அதை பார்க்கறக்கு தயாராக இருக்கும், அதனால் அவங்க பேசுகிறாங்க. சரிங்களா? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த சீசன் யாருமே பார்க்குறதே இல்லை. சொல்லப்போனால் ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பார்வதிக்கு அந்த கண்ணெல்லாம் வீங்கி பயங்கரமாக இருந்தது. அது அதுவும் ஒரு இதுதானே. ஒருத்தவங்க வந்து வலியை பொறுத்துக்கிட்டாங்க, இல்லை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணலை அப்படிங்கிறதுக்காக அந்த வலியை யாரும் கண்டுக்க மாட்டீங்க.
அதுவே ஐயோ அம்மா அப்படின்னு ஒரு ஆக்டிங்கை போட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது வந்து இந்த உலகத்தில் எல்லாரும் பண்ணுறாங்க. இந்த நார்மல் வேர்ல்டுலேயும் அதான் நடக்குது. நம்ம வலியை தாங்கிக்கிறோம், நம்ம வலியை வெளியே காட்டலை அப்படின்னா இவங்களுக்கு வலிக்காது, இவங்களுக்கு அதெல்லாம் இவங்க வந்து ஸ்ட்ராங், இவங்க பொறுத்துப்பாங்க அப்படின்னு நினச்சி விட்டுறது. இதுவே ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி இந்த ஆக்ட் விடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஊரே ஒன்று கூடி சப்போர்ட் பண்ணி ஒன்றா வரும். சரிங்களா? இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா விதமான எமோஷ்னலாக இருக்க எல்லாரையும் ஒரே இடத்துல போட்டு ஒரே அந்த வீட்டில் வந்து எந்த என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. நமக்கு பிடிக்கலன்னா அப்படியே கொஞ்சம் லாங் ட்ரைவ் போயிட்டு அப்படியே மைண்ட் டைவர்ஷன், டிவி, மொபைல் எதுவுமே இல்லை. ஸோ அப்போ அந்த மூஞ்சிகளையே தான் அவங்க பார்த்தாகணும், ட்ரிகர் ஆகுவாங்க. எல் நம்ம நார்மலாக வெளியில் இருக்கோம், சில வார்த்தைகள் வந்து மற்றவங்களுக்கு, ஐ மீன் எல்லா வார்த்தைகளும் எல்லாத்தையும் காயப்படுத்தாது. சில வார்த்தைகள் சொன்னாங்கன்னா நமக்கு அப்படியே கோவம் முட்டிட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி தான். சில விஷயங்கள் வந்து சிலருக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சு ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு இவங்க அப்படியே பாவமாக உட்காந்துட்டாங்கன்னா அவங்க நல்லவங்கன்னு அர்த்தமா? இந்த வேலையை தான் பார்த்து காசாக்கிட்டு இருக்காங்க. அது நமக்கு வந்து நம்ம புரிஞ்சுக்கிற வரைக்கும் இவங்க இன்னும் இதை தான் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்டிமேசியாக இருந்தாங்க அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுறீங்களே, எல்லா சீசன்லேயும் ரெண்டோ நாலோ ஒரு ஜோடிகள் இப்படித்தான் சுற்றிட்டு இருக்கு. அது வந்து நீங்கள் நார்மலைஸ் பண்ணிட்டீங்க. அந்த லெவல் பர்சன்டேஜ் தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. எல்லா சீசன்லேயும் நாங்களும் பார்த்துட்டோம் மக்கள், ஏதாவது ஒன்று ரெண்டு இப்படி தான் சுற்றிட்டு இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அதை நார்மலைஸ் பண்ணதுனால தான் ஓ இது நார்மல் தான் போல், எல்லா மக்களுக்கும் பிடிக்கும், எல்லாரும் இதை வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு லவ் மேட்டரில் வந்து இதை இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் அதை உருவாக்கி வச்சுருக்கீங்க. அதனால தான் மேபி அவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். இது நார்மலைஸ் இல்லை அப்படிங்கிறத ஏதாவது ஒரு சீசன்லேயாவது நீங்கள் வந்து அப்போஸ் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் தான் அந்த நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, நீங்கள் அவ்வளோ அந்த என்ன சமுதாய அக்கறை அதெல்லாம் உங்களுக்கு இல்லையா? அப்படியே வெயிட் பண்ணி அந்த ரெட் கார்டை காமிச்சு அந்த வீக்கெண்டு வரைக்கும் வெயிட் பண்ணி மக்களையும் ஏற்றி விட்டு, ஏன் நாங்கள்லாம் வந்து ஓவிய அளவுக்கு மைண்டில் ஸ்ட்ராங் இல்லை சாமி. அப்பேற்பட்ட அந்த பொண்ணை வந்து சூசைட் லெவலுக்கு கொண்டு போனாங்க. அப்போல்லாம் பிக் பாஸ் கொந்தளிச்ச மாதிரி தெரியவே இல்லை. அப்பவும் ஒரு ஸ்டெப் எடுத்துருக்கணும்ல. பாடி ரிலேட்டடாக இருக்கலாம், மைண்ட் ரிலா ரிலேட்டடாக இருக்கலாம். ஒரு அஃபென்ஸ் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு வாய்ஸ் ரைஸ் பண்ணணும். ஏன் வாய்ஸாக மட்டும்தான் நீங்கள் ஆல்ரெடி இருக்கீங்க, ஆளாக இல்லை. அப்போ அந்த வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கலாம்ல பிக் பாஸ், ஒன்றுமே பண்ணலை. இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் பேட் வேர்டு யூஸ் பண்ணாங்க அப்படி இப்படிங்கிறீங்க. அந்த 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 என்ன சொல்கிறது, அந்த கார் மேட்டரில் அந்த பார்க்கவே முடியலை வீடியோவை. ஆளாளுக்கு மொத்தா அவங்க அம்மா மயிறு மூடு எத்தனை வார்த்தை பேசுனாங்க. ஆ அவங்கவங்க கோவத்தில் வர்ற வார்த்தை தானே அதெல்லாமே. எல்லாருமே ஃப்ரெண்டுக்காக விட்டு கொடுத்துட்டு வெளியே போகிறதுக்கு கவினா இல்லை வந்து எவ்வளோ கோவத்துலேயும் அப்படியே செல்ஃப் கண்ட்ரோலாக வார்த்தைகளை வந்து விடாமல் இருக்கிறதுக்கு அவங்க எல்லாருமே வந்து முத்துக்குமரன் ஆயிட முடியாது. ஸோ ஒரு சில மக்கள் அவங்களோட டிக்னிட்டியை விட்டு கொடுக்காம இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே அதே மாதிரி வந்து கோபம் இல்லை வந்து சோகம், வெறுப்பு அது எல்லா மனநிலைமையிலையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க மேக்ஸிமம். ஏன்னா ஒரு பொண்ணுங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அதிகமான சப்போர்ட் கிடைக்கும். ஆனால் எல்லாமே ஓகே. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வரும்போது ஐயோ அப்படின்னு சொன்னப்போ எத்தனை பேருக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கு அவ்வளோ காண்டாச்சு. முதல்ல தேவையில்லாமல் இந்த நாடகத்தை போச்சு அச்சுச்சுச்சு அப்படிங்கிறது, இல்லை இந்த ரியாலிட்டி ஷோக்களை பார்த்துட்டு ஓட் ஃபார் அப்புறம் என்னது ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்னு குதிக்கிறது, இதை நம்ம எப்போ நிப்பாட்டுறோமோ அன்னைக்கு தான் நமக்கு நாள் நல்லது நடக்கும். இது உண்மை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இனி வாயை மூடிட்டு நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்ப்போம். ஏன்னா வெளியில் இருக்க நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நம்ம எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறோம், இல்லை வந்து அதுக்கு நம்ம எவ்வளோ கொடூரமாக ரியாக்ட் பண்ணுறோம், அதெல்லாம் நமக்கும் தெரியும் தானே. கொண்டு போய் ஒரு மனுஷ பிறவிகளை கொண்டு போய் நாய் மாதிரி ஒரு இடத்துல அடைச்சி வச்சு அவங்கள ஏற்றி ஏற்றி விட்டு அவங்களோட எமோஷனலை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க அதைத்தான் நமக்கு போட்டு காட்டுறாங்க. நம்மளும் அவங்க வவ்வு வவ்வுன்னு குலைக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேவா? இந்த வீடியோ உண்மை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு சின்ன டவுட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.